நல்லா படிங்க, படிச்சாதான் உங்களால டென்த்தில் நல்ல மார்க் எடுக்க முடியும், அப்பதான் நல்ல வேலைக்கு போக முடியும் என்று சொல்லி நாங்களாம் படிக்கும்போது அப்படிதான் எங்களை மா மோட்டிவேட் பண்ணி ஆசிரியர்கள் பேசுவாங்க, பேரண்ட்ஸுங்களும் பேசுவாங்க. அதே போல் ப்ளஸ் டூ வந்த உடனே அங்கே நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்தால் தான் அதாவது மெடிக்கல் காலேஜ் போகலாம், மருத்துவர் ஆகலாம், பொறியாளர் ஆகலாம் என்று சொல்லி இப்படியெல்லாம் மார்க் எடுக்கிறத பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் எந்த ஒரு நான் இன்னும் கேள்விப்பட்டதே இல்லை, அரசு பள்ளியிலும் சரி பிரைவேட் தனியார் பள்ளியிலையும் சரி, நீங்க நல்லா படிங்க, படிச்சாக்கோ உங்களை வந்து கல்வி சுற்றுலா ஜெர்மனிக்கு கூட்டிட்டு போவேன் என்று சொல்லி இது வரைக்கும் நாங்க கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா இப்பதான் இந்த அரசாங்கம் ஜெர்மனி வரைக்கும் அரசு பள்ளி மாணவர்களை கூட்டிட்டு போயிட்டு மரியாதை செலுத்துறாங்க. அவங்களுக்கு உலகத்துல இருக்கிற அந்த சுற்றுலா தலங்கள் பத்தின எதற்காக ஜெர்மனி போறோம் என்ற அந்த கல்வி அறிவை குறித்து பாடம் நடத்துறாங்க நம்ம தமிழ்நாடு அரசு. அது பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது ஜெர்மனின்ற வார்த்தையை நான்லாம் உலக வரை வரைபடத்துல பார்த்ததோடு சரி, மற்றபடி அந்த ஜெர்மனி எப்படி இருக்கும் என்ன ஒண்ணுமே தெரியாது. இந்த அரசு பள்ளி மாணவர்கள் அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாருங்க. உண்மையிலே எனக்கு அப்படியே தலை சுத்திருச்சு.
நான் வந்து ஸ்டேட் லெவலில் வந்து கட்டுரை போட்டி வச்சாங்க. அதில் வந்து வின் பண்ணி எனக்கு வந்து ஜெர்மன் ட்ரிப் போகிறேன்.
அதாவது நான் நம்ம ஒரு பல நிறைய பேத்துக்கு வேலை கொடுக்கணும். ஒரு ஒரு கோடி பேர் நம்ம கிட்ட வேலை செஞ்சால் சூப்பராக இருக்குங்க.
ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எல்லாருமே படித்து இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்னா எல்லாருமே வந்து ரொம்ப thank பண்ணியிருக்கணும். நாங்களாம் ரொம்ப thank பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் எல்லாரும் ஃப்ளைட்டில் போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது.
ஜெர்மன் ட்ரிப் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. ரொம்ப தேங்க்ஃபுல். இதை ஏற்பாடு செஞ்ச முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஐயாருக்கும் மற்ற இயக்குனர் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஃபுல். நாங்கள் இது என்றைக்குமே மறக்க மாட்டோம். எங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஜேர்னியாக அது கண்டிப்பாக இருக்கும்.
இந்த பதினஞ்சு வயசுல இவ்வளோ பெரிய ட்ரிப்பை வந்து என்னை ஃப்ளைட்டில் ஏற்றி கொண்டு போகிற பள்ளி கல்வித்துறைக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். எதிர்கால லட்சியம் வந்து டாக்டர் ஆகலாம் நான் ரொம்ப ஆசையாக இருக்குது சார். அதனால அந்த டாக்டர் கனவை நோக்கி இந்த ஜெர்மனியில் ஏதாவது எனக்கு வந்து அந்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம், அதை வச்சு ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் ஊர்லேருந்து லேடிஸ்லேயே இந்த வயசுல முதல்ல ஃப்ளைட் ஏறுறது நான் மட்டும்தான் சார். ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ஜ சந்தோஷமா இருக்குது சார்.
இதை இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசு முதலமைச்சருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் எங்களோட நன்றி. கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து போகிறவங்க எல்லாம் எப்படி நீங்கள் போகிறீங்க அப்படின்னு கேட்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் உள்ளவங்க எல்லா மாணவர்களுக்குமே திறமை இருக்குது. அதனால் நீங்களும் உங்கள் பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க. அவங்களும் நிறைய திறமைகள் படைத்த இவங்க மாணவர்களாக வருவாங்க.
இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட் அனுபவம். ஸோ அதனால் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் நான் சென்னை வந்ததும் ஃபஸ்ட் டைம் அந்த அந்த அதுக்காக தான். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே ப்ரீஷியஸான மூமெண்ட். ஸோ இதுக்காக நான் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். என்னோட லட்சியம் வந்து ஒரு ஆண்டர்பிரினராக மாறணுங்கிறது தான்.
நான் வந்து வினாடி வினால மாவட்ட அளவில் முதல் பரிசு பெற்று இப்போ வெளிநாடு போகிறவன். நான் தான் எங்கள் ப குடும்பத்திலே நான் தான் மொதல் ஆள் இந்த விமானத்தில் போகிறது. இது வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து நம்ம புத்தகத்தை மட்டும் படிக்காமல் சுற்றுச்சூழலையும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பண்ணுறாங்க. அதனால் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி.
உண்மையிலேயே பெருமையா இருக்குது. தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நினைத்து பெருமையா இருக்கு. இப்படி ஒரு முதல்வரை நம்ம வந்து பாராட்டணும் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். அதாவது எல்லாரும் நல்லா படிங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க நல்லா படிச்சீங்கன்னாவே உங்களை நாங்களே வெளிநாடு கூட்டிட்டு போறோம் என்று சொல்லி அஹ் அதை செயல்படுத்தி காட்டின தலைவர்களை இன்னும் நம்ம பார்த்தது இல்லையே வரலாற்றிலேயே. அதுல ஒரு பொண்ணு சொன்னது, பதினஞ்சு வயசுலாம் ஃபர்ஸ்ட் டைமா போறேன்னு சொல்லுது, பிளைட்ல போறேன்னு சொல்லுது. ஆனா இது வரைக்கும் நாங்க நான் பிளைட்ல போயிட்டு தலைவர்களை, அதுவும் நம்ம தலைவர் வரும்போது அவரை பிளைட் ஏத்தி விடுறதுக்கு தான் போயிருக்கேன். ஆனா நானே இன்னும் போனதில்லை. உண்மையிலேயே இதையெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் இதெல்லாம் நடப்பது உண்மையா அல்லது கனவா என்று சொல்லி அப்படியே பிரமிப்பா ஆச்சரியமா இருக்கு. அதாவது பிள்ளைங்க கிட்ட நீங்க வெளிநாடு போய் படிங்க அப்படின்னு சொல்றதுக்கும், அங்க கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற அந்த கல்வி சூழல்களை அங்க எங்கெங்க போயிருக்காங்க, ஆஹ் என்ன அங்க ப கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்க கூட்டிட்டு போய் அந்த கல்வி சூழல், அங்க இருக்கிற கட்டமைப்புகள் எப்படி இருக்கு, அங்க இருக்கிற அந்த கல்வி தரம் எந்த அளவுக்கு இருக்கு, என்னென்ன மாதிரியான யுக்திகளை அங்க வந்து பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்காக வேண்டி கையாளுறாங்க, அதையெல்லாம் போய் பிள்ளைங்க நேரடியா போய் பிராக்டிக்கலா கத்துக்கிட்டு வரது இருக்குல்ல. இப்படி அது அரசு பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு ஒரு மரியாதையும் ஒரு கௌரவத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா. அரசு பள்ளி மா அரசு பள்ளியில படிக்கிறாங்கன்னாவே ஒரு மாதிரி குறைவா தரக்குறைவா பார்க்கக்கூடிய இந்த சமுதாயத்துல அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. உண்மையிலேயே அவருக்கு வந்து நம்ம முதல்வருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஆஹ் அதாவது இந்த காணொலியில அந்த பொண்ணுங்க எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாநிலத்துல கட்டுரை போட்டியில முதலிடம் பிடிச்ச பிள்ளைங்க, அதே போல வினாடி வினா நிகழ்ச்சியில முதல் பிரைஸ் வாங்கின பிள்ளைங்க, இந்த மாதிரி ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு மாணவர்களை இந்த மாதிரி நல்லா படிக்கக்கூடிய த தனித்திறன் உள்ள இந்த மாணவர்களை தேர்வு செஞ்சு வெளிநாடு ஜெர்மனிக்கு கூட்டிட்டு போய் காட்டியிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே வரலாற்று சாதனை தான். இது இன்னும் வேற எங்கெங்க போயிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் வந்து இப்ப காட்டுறேன் பாருங்க. அது ஜெர்மன் நாட்டுல உள்ள முனிச் நகர், நின்பர்க் அரண்மனையில் நின்பர்க் அரண்மனையில அங்க போய் அந்த அரண்மனையெல்லாம் அந்த பிள்ளைங்க அரசு பள்ளி மாணவர்கள் சுத்தி பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதே போல வந்து உலகின் தலை சிறந்த கல்வி நிறுவனமான ஜெர்மனியின் மியூனிக் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துக்கு மியூனிக் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துக்கு அங்க போயிட்டு பார்வையிட்டுட்டு அங்க வந்து அந்த பேராசிரியர்களோடெல்லாம் புகைப்படம் எடுத்து அதையும் அந்த வெளியிட்டிருக்காங்க. ஓம் விதியினை கண்டுபிடித்த ஜார்ஜ் சைமன் ஹோம் சிலை அவ்வளாகத்தில் அமைக்க அந்த சிலையிட்ட போயிட்டு புகைப்படம் எடுத்து அதையும், அதாவது ஜார்ஜ் சைமன் ஹோம் ஓம் விதியை கண்டுபிடிச்சவர், அவர் சிலையிட்ட போய் நின்று புகைப்படம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வரலாற்று ஆதாரங்களை பல்வேறு இடங்களுக்கு ஜெர்மனில போய் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அங்க போய் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க என்ற பிள்ளைங்களோட அனுபவம் எப்படி இருக்கு என்றும் நமது அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட வந்துட்டு நம்ம மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவரும் போயிட்டு பிள்ளைங்க அங்க என்னென்ன பார்த்தாங்க, என்ன அங்க கத்துக்கிட்டாங்க என்றது என்பது குறித்தும் நம்ம அமைச்சர்கிட்ட பிள்ளைங்க மாணவர்கள் வந்து விளக்கி சொல்றாங்க. அந்த காணொலியும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
உட்காருங்கடா, உட்காருங்க, உட்காருங்க. ரெண்டு நாள் எப்படி இருந்துச்சுங்களா ட்ரிப்பு? யாராச்சும் ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா ரெண்டு நாள் எங்க எங்க போனீங்க அப்படிங்கறத?
லவர்ஸ் தான் சார், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே, ரெண்டு கல். ம் ம்
வந்த அன்னைக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பி பிஎம்டபிள்யூ வெல்ட்டுக்கு போனோம்.
ம்
அங்கே போய் காஸ்ட் அதை பற்றி தான் பார்த்தோம்.
ம்
அடுத்து வந்து சர்ச்சு, அதுக்கடுத்து அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அதுக்கடுத்து இந்த மானுமெண்ட்ஸ் பார்த்தோம்.
இது ஃபர்ஸ்ட் டே. இது இன்னைக்கு
இன்னைக்கு வந்து காலையில் காலை யூனிவர்சிட்டி கூப்பிட்டு போனாங்க சார். அதுக்கடுத்து செகண்ட் வந்து ஒரு லேபுக்கு போனோம் சார், பயாலஜிக்கல் லேப். அங்கே போய் ப்ரோட்டீன் அவங்க பயாலஜிக்கலாக வந்து என்னென்ன நிறைய சொல்லி கொடுத்தாங்க. ப்ரோட்டீன்ஸ் நம்ம உடம்புல எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து அங்கேருந்து ஸ்ட்ரைட் டைம் வந்து
எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் டைம் ஃபிளைட்ல யார் எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் டைம் ஃபிளைட்ல?
எல்லாரும்.
எல்லாருமே தான் ஃபர்ஸ்ட் டைம். பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஃபிளைட்லேயே வந்து நம்ம வந்து ஒரு யூரோப் கண்ட்ரிக்கு வந்திருக்கோம் நம்ம. அது பெருசு கிடையாது. இது பெருசு என்ன தெரியுமா? வரத்துக்கான திறமை நீங்க வளர்த்துக்கிட்டீங்களா, அதுதான் பெருசு. அதர் ஸ்டூடெண்ட்ஸும் உங்களை பார்த்து நம்மளும் இந்த மாதிரி போகணும்னு ஆசைப்படுற அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்முடைய சிஎம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமே உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது ஒரு யூனிவர்சிட்டி போய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எதிர்காலத்துல நாம் இந்த மாதிரியான இடத்துக்கு வந்து நம்ம யூனிவர்சிட்டி நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்களும் வந்து உங்க மனசுல வந்து நீங்க பதிவு வச்சுக்கலாம், சரியா? ஸோ இது வந்து ஒரு எப்படி உங்களுக்கு லைஃப்ல மறக்க முடியாத ஒரு ட்ரிப், அந்த மாதிரி தான் எனக்குமே.
பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு ரிச்சா, இவ்வளவு ஒரு ஆடம்பரமான ஒரு ஹோட்டல். இந்த மாதிரி ஹோட்டல்லாம் நாங்களாம் கூட போனதில்லை, எங்களுக்குலாம் அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது அப்ப இந்த மாதிரி ஒரு முதல்வர் இல்லாம போயிட்டாரே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு. சரி, நமக்கு கிடைக்காது இப்ப இருக்கிற தலைமுறை குழ குழந்தைகளுக்காவது கிடைக்குதேன்ற ஒரு மகிழ்ச்சியும் இருக்கு. இவ்வளவு ஒரு இந்த அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இதுங்களுக்கெல்லாம் எட்டாத கனி. இந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போறது, அங்க தங்குறது, ஏர்போர்ட்ல போறது, ஜெர்மனி வரைக்கும் நம்ம உலக வரைபடத்துல மட்டும்தானே ஜெர்மனின்ற வார்த்தையை மட்டும்தானே பார்த்திருப்போம். அங்கெல்லாம் போற பழக்கம் இருக்கா? ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு மாணவர்களை அழைச்சிட்டு போய் இங்க இனிமே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதிரிலாம் நல்லா படிச்சா வெளிநாடு அரசாங்கம் கூட்டிட்டு போகும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய இந்த நிகழ்வுலாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அதாவது தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக மாசம் ஆயிரம் ரூபாய் கல்விக்காக கொடுக்குறாங்க. இந்த பணத்தை கொண்டு விரும்பிய படிப்பை அவங்க வந்து என்ன டிகிரி படிக்கணுமோ படிப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சுமையை குறைப்பாங்க. இதெல்லாம் படிச்சா மட்டும் போதாது, படிச்சு நீ வந்துட்டு நீ விரும்பிய எம்ஏஓ அல்லது பொறியாளரோ இன்ஜினியராவோ மருத்துவராகவோ வந்தாலும் கூட நீ அங்க வந்து முதன்மை நீ உன்னுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, உன்னுடைய ஸ்கில் திறன் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு புதுமை நான் முதல்வன் திட்டம். நீ டிகிரி படிச்சா போதாது, ஒரு பொறியாளரா வந்தா பரவா போதாது, அதுலயும் நீ முதல்வனா வரணும் என்று சொல்லி நான் முதல்வன் திட்டம் கொண்டுட்டு வந்தா அந்த திட்டத்தின் மூலமாக ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ப கோர்ஸ், இந்த மாதிரி படிப்புக்கு வேலைக்கு வந்துட்டு அதுக்கு படிக்கிறதுக்கு அதுக்கும் ஸ்டைஃபன் கொடுத்து அங்கேயும் படிக்க வைக்கிறாங்க. நீ இது மட்டும் நீ நான் முதல்வனா வந்தா மட்டும் போதாது, நீ வெளிநாடுகளுக்கும் போகணும் என்று சொல்லி அந்த வெளிநாட்டுக்கு போறதுக்கு இங்க சின்ன பிள்ளைங்களையே எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் போது அந்த பிள்ளைங்களையே அங்கேயே அந்த வெளிநாட்டு கனவை வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து உருவாக்குறாங்க. நீ வெளி வெளிநாட்டு போய் படிச்சின்னா வெளிநாட்டுல உனக்கு இந்த மாதிரி கட்டமைப்புகள்லாம் இருக்கும், நீ உன்னுடைய திறமை என்னன்னு நீ வெளிப்படுத்திக்கோ என்று சொல்லி அங்க வெளிநாடு போறதுக்கு இந்த சின்ன வயசுலயே அந்த விதைய தூவுறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணத்தை வந்து உருவாக்குறாங்க. இப்படி ஒரு முதல்வர், இப்படி ஒரு அரசாங்கம், அதாவது இந்தியாவுக்கே வலிமையான முதல்வர், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அரசியல் ரீதியாக இந்தியாவுக்கே வலிமையான முதல்வர். ஆனால் உலகத்திலேயே இப்படி ஒரு முதல்வர் கல்வி சுற்றுலா வெளிநாடுகளுக்கு உலக நாடுகளுக்கு கூட்டிட்டு போய் கல்வி சுற்றுலா காட்டுறது, க பள்ளி கல்வித்துறையில இப்படி ஒரு அற்புதமான திட்டங்களை கொண்டுட்டு வர்றது, உண்மையிலேயே உலகத்திலே இது ஒரே தலைவராக தான் இருப்பாரு. அவர் ஒரு வரலாற்று தலைவர், எல்லாரும் போற்றி பாடி புகழ்ந்து கொண்டாட வேண்டிய தலைவர் அந்த தலைவர். இப்படி ஒரு வரலாற்று தலைவருக்கு, சாதனை தலைவருக்கு, அதனாலதான் இந்த பெண்கள்லாம் ஆடி பாடி மா மேலதாளம் முழங்க கொண்டாடி வரவேற்கிறாங்க. அவர்களுடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய முயற்சியால அந்த வீடியோவையும் நீங்க பார்த்துட்டு இதோட இந்த காணொலியை நம்ம வந்து முடிச்சுக்கலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை, ஒரு தலைவரை பாராட்டியே ஆகணும். கட்டாயம் நம்ம தோழர்கள் இந்த காணொலியை பார்த்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த காணொலியை பாருங்க. நன்றி, வணக்கம்.